வணக்கம் யூடியூப் நேயர்களே, இப்போ நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால் தாய் மொழி. தாய் ப்ளஸ் மொழி தாய்மொழி. தாய்மொழி என்கிறது ஒன்று இல்லை. தாய்மொழி என்றால் இப்போ ஒரு மகாராஷ்டிரா பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு பிள்ளையை பெற்றிருப்பாள். அந்த பெண் அந்த குழந்தையை தாய் வந்து பிள்ளையை என்ன மொழி சொல்லி கொடுக்காதான் தாய்மொழி. அந்த மகாராஷ்டிரா பிறந்த அந்த ஹிந்திக்கார பெண்மணி அந்த பிள்ளையை தமிழகத்தில் வந்து வளர்க்கும் பொழுது அதுக்கு தாய்மொழியாய் தமிழ் மொழி. தாய் என்ன மொழியை சொல்லிக் கொடுக்கிறாரோ அதான் தாய்மொழி. அந்த ஹிந்திக்கார பெண்மணி தமிழ்நாட்டில் வந்து தமிழை சொல்லிக் கொடுத்தா அந்த குழந்தை வந்து தமிழில் பேசும். அதுக்கு என்ன மொழி? தாய்மொழி. தாய் என்ன மொழியை சொல்லிக் கொடுக்கிறாரோ இதுதான் தாய்மொழி. தாய்மொழி என்று ஒரு மொழியும் இல்லை. அதாவது கற்றது கைமண்ணளவு, கல்லாத உலகளவு. நான் கற்றுக்கொண்டதை உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது தாய் வந்து வட இந்தியாவில் வளர்ந்து ஒரு ஹிந்திக்கார பெண்மணி அது தமிழகத்திலே வந்து குடியிருந்து இங்கே வளர்ந்து அந்த பிள்ளையை வளர்க்கும் பொழுது தாய் என்ன மொழி சொல்லிக் கொடுக்கிறாரோ அதான் தாய்மொழி. அப்போ தாய்மொழி வந்து அந்த பொம்பளைக்கு ஹிந்தி, அவங்க தாய் வந்து ஹிந்தி மொழியை சொல்லிக் கொடுத்துக்கணும். அதே அந்த தாய் தமிழகத்தில் வந்து தங்கி அந்த தமிழ்நாட்டில் உள்ள பெண் அந்த குழந்தைக்கு அதோட ஹிந்திக்கார பெண்மணிக்கு அந்த தமிழை சொல்லிக் கொடுத்தா அந்த பெண்ணுக்கு என்ன மொழினா தாய்மொழி வந்து தமிழ் மொழி தான். அதனால் அமெரிக்காவில் பிறந்த ஒரு குழந்தைய அவங்க அமெரிக்காவிலேருந்து இந்தியாவிலே குடியுரிமை வாங்கி தமிழ்நாட்டில் குடியுரிமை இருந்தாங்கன்னா அந்த தாய் வந்து தமிழ் மொழியை சொல்லிக் கொடுத்தால் அந்த குழந்தைக்கு என்ன மொழி? தாய்மொழி. தமிழ் மொழி தான் தாய்மொழி. தாய்மொழி என்று ஒரு மொழியும் இல்லை.